விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் வகையில் கெயில் குழாய் பதிக்கும் திட்டத்தால் விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உறுதியான நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தமிழக சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டது. சட்டப்பேரவையில் இன்று கொண்டுவரப்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு தொழில்துறை அமைச்சர் திரு MC Sampath பதிலளிக்கையில், விவசாயிகள் நலனில் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளதாகவும், கெயில் நிறுவன குழாய் பதிப்பு தொடர்பாக 2013ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி பொது கருத்து கேட்பு மேற்கொள்ளப்பட்டதாகவும், அதன் அடிப்படையில் கெயில் குழாய் பதிப்பு பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் நெடுஞ்சாலை ஓரம்தான் குழாய் பதிக்க வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்த அமைச்சர், கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி பிரதமரிடம் அளித்த கோரிக்கைகளில் கெயில் குழாய் பதிப்பு சம்பந்தமான கோரிக்கையையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வைத்துள்ளதாக சுட்டிக்காட்டினார்.
தமிழக முதலமைச்சர் இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்து ஏற்கனவே அறிவித்தபடி கெயில் நிறுவனத்துடைய குழாய்கள் பதிக்கப்படும் போது எல்லை சாலை ஓரமாக தான் பதிக்க வேண்டும். அது விவசாய பெருங்குடி மக்களுடைய நலனில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் தான் அந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று இந்த அரசுடைய தலைமை மாண்புமிகு அம்மா அவர்கள் உறுதியாக இருந்து கொண்டுள்ளார்கள் என்பதை குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். மேலும் மாண்புமிகு முதலமைச்சர் இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்திய பிரதமர் அவர்களுக்கு 14/6/2016 அன்று சமர்ப்பித்த கோரிக்கைகள் ஒன்றாக கெயில் திட்டத்திற்கான குழாய்களை விவசாயிகளுக்கு எந்தவித சிறு அளவும் பாதிப்பில்லாத வகையில் பதிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள் என்பதை குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். மேலும் இந்த அரசு மாண்புமிகு அம்மாவுடைய அரசு எந்த விதத்திலையும் விவசாயிகளுடைய நலன் காக்கின்ற அரசு, விவசாயிகளுக்கு சிறு குறைகள் கூட வரக்கூடாது, விவசாய வேளாண் உற்பத்தி பெருக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு கெயில் நிறுவனத்திற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் எடுத்த நடவடிக்கை தொடர்ந்து கடைபிடித்துள்ளார்கள் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு.
இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் கோபுரத்தில் ஏற்பட்ட விரிசல் தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன், இக்கோயில் கும்பாபிஷேக திருப்பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் கிழக்கு கோபுர வாசலில் உள்ள கல் உத்திரத்தில் விரிசல் ஏற்பட்டது தெரியவந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைப்படி IIT பேராசிரியர்கள் கொண்ட குழுவினர் கடந்த 23ஆம் தேதி நேரில் ஆய்வு செய்து கடந்த 27ஆம் தேதி ஆய்வறிக்கையை அரசிடம் அளித்ததாக தெரிவித்தார். கல் உத்திர விரிசல் புதிதாக ஏற்படவில்லை என்றும் இதனால் எந்த பாதிப்பும் இல்லை என்றும் பாதிப்புக்குள்ளான பகுதியில் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
திருவண்ணாமலையில் புகழ்பெற்ற அருணாசல ஈஸ்வரர் திருக்கோயிலில் கிழக்கு ராஜகோபுரத்தின் நுழைவாயில் பகுதியில் கல்காரத்தை சுத்தம் செய்யும் பணி மேற்கொள்ளும் போது கல் உத்தரத்தில் விரிசல் கண்டுபிடிக்கப்பட்டு தொல்லியல் துறை வல்லுநர் கருத்துரு கேட்கப்பட்டு இவ்விரிசல் சீரமைக்கக்கூடிய விரிசல்தான் என அறியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகம் IIT உதவி பேராசிரியர் டாக்டர் அருண் மேனன் அவர்கள் ஆய்வு கொள்ள மேற்கொள்ளப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்தவுடன் மாண்புமிகு தமிழக முதல்வர் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் ஆணைக்கிணங்க உடனடியாக 23/7/2017 அன்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் நேரில் சென்று திருக்கோயிலை பார்வையிட்டு சீரமைப்பு பணிகளை விரைந்து மேற்கொள்ள அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் டாக்டர் அருண் மேனன் உதவி பேராசிரியர் IIT அவர்கள் கடந்த 27/7/2016 அன்று திருக்கோயிலுக்கு வருகை புரிந்து ஆய்வு மேற்கொண்டு ராஜகோபுர விரிசல் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். இவரது அறிக்கையில் கல் உத்தரத்தில் ஏற்பட்டுள்ள இந்த சிறு விரிசல் புதிய விரிசல் இல்லை என்றும் சில ஆண்டுகளுக்கு முன்பே ஏற்பட்டுள்ளது என்றும் இதனால் ராஜகோபுரத்திற்கு எந்த பாதிப்பும் தற்போது இல்லை என்றும் தெரிவித்துள்ளார்.